வணக்கம். News Tamilnad செய்திகள் வாசிப்பவர் நெல்லையிலிருந்து மகேஷ் யாதவ். மீண்டும் ரூபாய் பதினாறு கோடி ஊசியை எதிர்நோக்கி உயிருக்கு போராடும் இருபத்தி இரண்டு மாத குழந்தை ஜேஇ பாரதி. தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை ரோடு சிராஜ்பூர் நகர் பகுதியைச் சேர்ந்த திரு ஜெகதீஷ், திருமதி எழிலரசியின் இருபத்தி இரண்டு மாத ஒரே குழந்தை பாரதி. முதுகு தண்டுவட தசைநார் சிதைவு எஸ்எம்ஏ டைப் டூ என்னும் அரிய வகை மரபணு குறைபாடு நோய் கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு இந்தியாவில் எந்த சிகிச்சையும் இல்லை. பாரதிக்கு ஒரு முறை மரபணு மாற்று சிகிச்சை சோல்கென்ஸ்மா தேவை. அதை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும். உலகின் விலை உயர்ந்த மருந்து என்று அழைக்கப்படும் இதன் விலை ரூபாய் பதினாறு கோடி. அவளுடைய பெற்றோர்கள் முப்பது நாட்களுக்குள் இவ்வளவு பெரிய தொகையை உங்கள் உதவியால் மட்டுமே சேர்க்க முடியும். அவளுக்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை. உங்களால் முடிந்த சிறு தொகையையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுள் யாருக்கேனும் மழலை செல்வம் ஜேஇ பாரதி அவர்களுக்கு உதவ வேண்டும் என எண்ணினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரியை தொடர்பு கொள்ளவும்.